யட்சினி தேவதைகளை பற்றி பல தகவல்கள் வந்து பரவலாக மக்கள்கிட்ட வந்து பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய இந்து புராணங்களில் யட்சினிகள் வந்து மனிதர்களுக்கு மேலான சக்தி கொண்டவர்கள் அப்படின்னும், ஆனால் 30 முக்கோடி தேவர்களை விட சக்தி குறைவானவர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. ஏன்னா 30 முக்கோடி தேவர்களில் இந்த யட்சினிகளும் சேருவாங்க. பொதுவாக உண்மையை நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தா 30 முக்கோடி தேவ தேவதைகள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இதில் யட்சினிகளுக்கு தனி உலகம் இருக்குது, மோகினிகளுக்கு தனி உலகம் இருக்குது, அப்சரசுக்கு தனி உலகம் இருக்குது அப்படின்னுலாம் கிடையாதுங்க. எல்லாருமே சமயக்குறவர்கள் தான். இந்த யட்சினிகளை வந்து இந்து மதத்தில் 64 யட்சினிகள் அப்படின்னும், பௌத்தத்தில் வந்து 36 யட்சினிகள் அப்படின்னும், சமணர்கள் வந்து 24 யட்சிகள் அப்படின்னும் அவங்க சமய நூல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உத்தேஸ்வர தந்திரம் அப்படின்ற நூலில் மட்டும் நமக்கு கிடைச்ச யட்சினிகள் 32ங்க. அந்த நூலில் இந்த 32 யட்சினிகளையும் அவங்களோட குணங்களையும் அவங்கள துதித்தோம்னா, அதாவது அவங்கள வழிபட்டோம்னா